இன்னைக்கு சாட்டர்டேங்க. அப்பா வந்து இவ்வளோ நாள் சென்னையில இருந்தாரு. இப்போ ஃபார்ம் ஹவுஸ் போக போறாராம். சென்னையில ஒரே கொசுக்கடியா இருக்கு, இயற்கை காத்து வாங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால அவருக்காக இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலா என்ன சமைச்சிருக்கோம்னு பார்க்கலாமா? எஸ்ஜேஎல் அரிசியில வடிச்ச சாப்பாடை பரிமாறுவோம். அதுக்காக தான் இந்த வவ்வால் மீன் குழம்பை வந்து நான் செஞ்சிருக்கேன். வவ்வால் மீன் குழம்ப பரிமாறலாம். ஒரு முழு கத்திரிக்காய். எப்போதுமே எனக்கு மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இதை நான் தேங்காய் வேற அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்கிறேன். கடலைப்பருப்பை குக்கரில் அவிச்சு புடலங்காய் வந்து நம்ம கூட்டு செஞ்சு வச்சுருக்கோம். கூட்டை பரிமாறிக்கொள்ளலாம். இந்தியா பார்டர்ல போர் வந்து ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்குங்க. இப்போதைக்கு நம்ம கடவுள்கிட்ட ஒண்ணுதான் வேண்டிக்க முடியும், இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த வார் வந்து பீஸ்ஃபுல்லா முடியணும்னு. இப்போ இதை கொண்டு போய் நாம அப்பாவுக்கு கொடுப்போம்.
தேனாற்றங்கரையில் தெய்வீக குரலில் நான் தான் ஒரு.
இந்தாங்க.